விரும்புகிறேன். மியூசிக் டைரக்டர் அம்ரித் ராம்நாத், அவருக்கும் இது மொதல் படம் தமிழில். அவரும் ரொம்ப அருமையான ஒரு ஒர்க் பண்ணியிருக்காரு. அவருக்கும் இந்த இடத்துல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். கேமராமேன் தினேஷ் கிருஷ்ணன், ஜித்தின், படத்தில் நடித்த அனைத்து நண்பர்களுக்கும், பணியாற்றிய என்னோடய ப்ரொடக்ஷன் டீமில் ஒர்க் பண்ண managers, assistant directors, sound technician Suren, Azhagi Koothan, costume designer எல்லாத்துக்குமே என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
நீங்கள் கேள்வி
உங்களோட உங்களுக்கு இந்த படத்தை பிடிச்சிருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு தோன்ற எல்லா பாசிட்டிவும் எல்லா இதுவும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. உங்களுக்கு பிடிக்காத விஷயங்களும் சொல்லுங்கள். நாங்கள் வந்து புரி தெரிஞ்சுக்கிட்டு அதை அடுத்த படத்தில் நிவர்த்தி செய்ய ட்ரை பண்ணுறோம். Thank you.
Sir director sir, ஒரே ஒரு கேள்வி. ஏற்கனவே பசங்க அப்பா அம்மா பேச்சை கேட்க மாட்டேங்குது.
ஆ.
ஏன்னா இப்பெல்லாம் என் காலேஜ் படிக்கிற பொண்ணு, நானும் ஒரு பீரியட் அப்படிதான் இருந்தேன். ஆனா வந்து இந்த படத்துல அது வந்து கேட்காதீங்க, உங்க இஷ்டப்படி நடங்கன்னு சொல்ற மாதிரி இருக்குது.
இல்லையே சார், அப்படி எதுவும் அப்படி இல்லை எதுவும்
ஐயோ அப்படின்னா சொல்லு.
இப்போ நம்ம என்டர்டைன்மெண்ட் ஆக போகுது பிளஸ். என்னது five plus O T Ts, eight hundred plus blockbuster movies, அதுவும் one plus two plus three plus multi plus லாங்குவேஜஸ்லயா? Exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ். வாவ், இதுல இவ்ளோ பிளஸ் இருக்கா? இதுல இருக்கிற ஒரே ஒரு மைனஸ், அதுவும் நமக்கு பிளஸ் தான். மத்த எல்லா ஓடிடியை விட மைனஸ் பிரைஸ்ல, அதுவும் ஒரு நாளுக்கு ஒரு ரூபாய் தான். ஓடிடி பிளஸ் டவுன்லோட் பண்ணி நான் என் சந்தோஷத்தை பிளஸ் ஆக்கிட்டேன். அப்ப நீங்க
ஓடிடி பிளஸ், இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ், இதுல எல்லாமே பிளஸ்.
கொடுக்க மாட்டேன்.
சார்.
ஆ கணேஷ், நீங்கள் அவங்கள கேள்வி கேட்கணும். படம் பார்த்தீங்கன்னா எப்படி பிடிச்சிருக்குன்னு கேட்டுங்க, அதான் பெஸ்ட் இல்லை கணேஷ்?
ம். ம்.
வணக்கம். Thanks to all media. இங்கே வந்து எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நீங்கள் படம் பார்க்கும்போது நான் உங்கள் ரியாக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருந்தேன். நீங்கள் ரெஸ்பாண்ட் பண்ண விதம், நீங்கள் நாங்கள் எதிர்பார்த்த இடத்துலலாம் சிரிச்சிங்க, நிறைய இடத்துல கை தட்டினீங்க. ஸோ மிகப்பெரிய நன்றி மீடியா எல்லாருக்கும். இந்த படத்தை நாங்கள் ரொம்ப மனசார எடுத்தோம். ஸோ இன்றைக்கி எனக்கு உங்களோட ரியாக்ஷன்ஸ், எமோஷனை பார்க்கும்போது நாங்கள் நினச்சது நடந்திருக்குன்னு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இதுலேருந்து இந்த படத்தை பற்றி நீங்கள் எல்லாரும் எழுதணும், வீடியோஸ் போடணும், உங்கள் கருத்துக்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி. என்னோட முதல் படத்துலேருந்து நீங்கள் தான் பெரிய சப்போர்ட்டாக இருக்கீங்க.
ம்ஹ்ம்.
அதுக்கும் இந்த இடத்துல நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ இந்த த்ரீ பிஹெச்கே இது வரைக்கும் நாங்கள் ரொம்ப மனசார எடுத்த படம். இன்னிலேருந்து அது உங்கள் எல்லாரோட படம். ரொம்ப நன்றி. ஆனால் அப்புறம் என்னோட டீம் எல்லாருக்கும் thanks சொல்லிக்கிறேன். மெயினாக சரத் சாருக்கு பெரிய thanks சொல்லிக்கிறேன்.
நானும் அவர்கிட்ட உங்களுக்கு
தேவயானி மேம், மீதா, சைத்ரா, எல்லா சித்தார்த் சார் எல்லாருக்கும் பெரிய thanks சொல்லிக்கிறேன். என்னோட ப்ரொடியூசர் அருண் பிரதர், எல்லாரும். மற்றபடி இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லாருக்கும், cameraman, editor, music director, team, மற்ற எல்லாருக்கும் பெரிய thanks.
உங்கள் நீங்கள் இதுலேருந்து இந்த படம் உங்ககிட்ட கொடுத்துட்டோம், நீங்கள் பார்த்துக்கிட்டோம், நீங்கள் தான் இதுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு கேட்டுக்கிறோம். ரொம்ப நன்றி.
Thank you.
Thank you.
ம்
நான் ஒன்றும் சொல்கிறது இல்லையே.
சார் சொல்லுங்க.
நீங்களாம் படம் பார்த்து நீங்கள் படம் பார்த்துருக்கீங்க, எல்லோரும் வந்து வரும்போதே எல்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னீங்க. இந்த மெசேஜை நீங்கள் வந்து பீப்புள்கிட்ட கொண்டு போகணும். ஏன்னா இந்த நீங்கள் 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 ஃபீல் பண்ணது எப்படி நீங்கள் எப்படியும் ரசிகர்கள்ட்ட கொண்டு போவீங்க. அண்ட் ரசிகர்கள் அவங்களும் ஒரு ஒப்பீனியன் வச்சுருப்பாங்க. இந்த படம் வந்து டைரக்டர் சொன்ன மாதிரி it is his baby. அவர் வந்து இந்த கதை சொல்லும் போதே ஒரு வீடுன்றது ஒரு வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு எவ்வளோ முக்கியம் அப்படின்றத சொல்லணும்னு தான் அந்த கதையை எடுத்துரு. ஒரு relating to the audience, relating to the people அப்படின்னு தான் ஒரு படத்தை எடுத்திருக்காரு. முத முதல்ல நான் சொன்னேன், இது ரிலேட் ஆகுமா எல்லாருக்கும் அப்படின்லாம் நான் கேள்வி கேட்டது உண்டு. ஆனால் but it was very clear that yes it's will reach அப்படின்னு சொன்னார். ஆனால் நீங்கள் வரும்போதே வந்து உங்களோட ரியாக்ஷன்ஸ் பார்க்கும்போது நீங்களாம் வந்து படம் நல்லா இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணும்போது, ஏன்னா உங்களுக்கு வந்து அதிகமாக படம் பார்க்குறீங்க, நிறைய படம் பார்க்குறீங்க, உங்களுடைய taste, the way people think எல்லாம் உங்களுக்கு நிச்சயமாக எங்களோட அதிகமாக தெரியலாம். ஏன்னா நம்ம வந்து நடிக்கும் போது அந்த கொடுக்கப்பட்ட கதாபாத்திரத்தை சிறப்பாக செய்யணும்னு நம்ம நடிப்போம். இந்த படம் வந்து பெரிய ஹிட் ஆகுமா, மக்கள்கிட்ட பெருசாக ரீச் ஆகுமா நம்மளால் சொல்ல முடியாது. Because outside perception is always welcome. Outside பர்செப்ஷன்னா audience என்ன நினைக்கிறாங்கன்னு முக்கிய மொழியை நாங்கள் நினைக்க நம்ம சொல்லிகிட்டே இருக்கலாம். ஏன்னா காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு தான். ஆனால் நம்ம வந்து இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் Ganesh and Arun Vishal supporting the producer and all the people. இது வந்து ஒரு டீம் ஒர்க் தான் நான் சொல்லுவேன். இதில் கதாநாயகன் கதாநாயகி அப்படிலாம் யாரும் கிடையாது. எவ்ரிபடி இந்த ஒரு குடும்பம், இந்த three B H K Vasudevan and family ஒரு வாழ்கின்ற ஒரு குடும்பமாக வாழ்ந்து இது எப்படியாச்சும் உருவாக்கணும். ஒரு குடும்பம் வந்து நான் எப்பவுமே சொல்லுவேன், ஹவுஸ் அண்ட் ஹோம்க்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஹவுஸ்னால் ஒரு வீடு, ஹோம்னா அந்த வீட்டு உள்ள எல்லாரையும் பிணைந்து அனைவரும் ஒன்றாக இருப்பது தான் அந்த home. So you to create a home more than the house. அந்த ஹோமும் கிரியேட் பண்ணி அந்த வீடையும் கட்டுற ஆசையை நிறைவேற்றுகின்ற ஒரு படம். இங்கே எல்லாருக்குமே இதை பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் மக்களுக்கும் சரி, ஒரு வீடு கட்டி தன் வீட்டுக்கு மேலே நம்ம தலைக்கு மேலே ஒரு கூரை இருக்கணும் என்ற ஆசையை சிறப்பாக வந்து செய்யணும்னு கணேஷ் எடுத்த முயற்சி வெற்றி பெற வேண்டும் ஆண்டவனை வேண்டிக்கிறோம். நீங்களும் படம் பார்த்தீங்க, உங்களுடைய கருத்துக்கள் நீங்கள் வரும்போதே நீங்களாம் நல்லா இருக்கு ஸோ நல்லா இருக்குன்னு சொன்னீங்க. ஏன்னா ஒரு ட்ராவல் ஆஃப் லைஃப், ஒரு man's life, the children, the family, எல்லாரும் எப்படி ஒற்றுமையாக இருந்தால் நினைப்பதை சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்கின்ற ஒரு படத்தை எடுத்திருக்காங்க. அதில் எல்லாருமே வந்து we are given our best and for the audience to go and see the movie in the theatre. நீங்கள் படம் பாருங்கள், it will relate to you அப்படின்னு நான் நினைக்கிறேன். And I hope you all.
சூரிய வம்சத்துல உழைச்சீங்க, பஸ் வரும், அடுத்தது பங்களா வாங்கிடுவீங்க. இந்த படத்துல நார்மல் ஒரு தகப்பனா இருக்கீங்க, மிடில் கிளாஸ்ல பாசா கிராண்ட் வரையும் போயிட்டீங்க.
காசா கிராண்ட் வாங்கலாம் முடிவு பண்ணிட்டீங்க. வாங்க முடியுமா இப்ப இருக்க மிடில் கிளாஸ்?
ஏன் நான் வந்து நான் வந்து இந்த கதையில் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு காசா கிராண்ட் தெரிஞ்சனால காசா கிராண்டுன்னு பார்க்குறீங்க. இங்கே ஒரு த்ரீ பிஹெச்கே வாங்கணும் தான் நினச்சாங்க இல்லையா? Whether it's Casa Grand, whether it's Ceebros, whether it is any other பேர் நேம் நேம் பற்றி நீங்கள் பண்ணுறீங்க இல்லையா, அது முக்கியமல்ல. இவங்களுடைய ஆசை நிறைவேறியதா என்பதற்கு படம். இப்போ நம்ம போகிறோம், இது வந்து நியூசிலாந்து எடுக்கப்பட்டதா, இது மவுண்ட் ரோடு எடுக்கப்பட்டதான்னு உங்களுக்கு தெரியலாம். ஆனால் எல்லாரும் மவுண்ட் ரோடு பார்த்துருக்காங்களா, எல்லாரும் நியூசிலாந்து பார்த்துருக்காங்களா தெரியாதுல்ல. இதில் basic structure is Vasudevan and family should own a house, a three B H K வாங்கணும்னு நினைக்கிறாங்க. அது எங்கே வாங்கினாங்க, எந்த இடம், இந்த இடத்துல இது வந்து இந்த பிராண்டட் வாங்கினாங்க, நான் பிராண்டட் வாங்கினான்னு கிடையாது. நீங்கள் என்னோட அன்பு சகோதரர், நீங்கள் கேள்வி கேட்கலன்னா எங்கே ஆள் தேடினா வந்துட்டீங்க, கேள்வி கேட்டுட்டீங்க. எங்களை பொறுத்தவரை
சார், இது மாதிரி ஒரு மனைவி கிடைச்சா எல்லாமே பண்ணலாம் சார்.
ஆ
இவ்வளவு சைலண்டான மனைவி, எல்லாத்துக்கும் ஒத்து போற மனைவி கிடைக்குமா சார் ஃபர்ஸ்ட்?
உங்கள்கிட்ட நீங்கள் கேட்டுக்கோங்க பாஸ். நீங்கள் மனைவி அமைதவெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு சொல்லுவாங்க, அது உண்மைதான். Behind every successful man stands a woman அப்படி தான் எல்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த வீடுன்னும் போது அந்த வந்து குடும்பம் வந்து ஒற்றுமையாக இருக்கணும். அந்த குடும்பத்தின் ஒற்றுமையை பாதுகாப்பதற்கு மிக மிக அவசியம் தன் மனைவி. அதில் வந்து மாற்றுக்கருத்தே கிடையாது. இதுக்கு மேலே மனைவியை பற்றி சொல்ல கேட்பீங்க, காதலியை பற்றி பேசுவீங்க, நிறைய விஷயம் கேட்பீங்க. இதை இன்னொரு நாள் வச்சுக்கோ. நான் வந்து இந்த படம் வந்து இன்றைக்கி ப்ரெஸ்ஸுக்கு போடுறேன்னொடனே அன்பு சகோதர சகோதரி வந்து அடிக்கடி நான் சந்திக்கிற வாய்ப்பு கிடையாது. நானும் படத்தை நடிச்சிட்ருக்கேன், இன்றைக்கி டப்பிங்கில் இருந்தேன், நேராக இங்கே வந்துடுவோம் அப்படின்னு சொன்னேன். உங்களுடைய ஆசைகளையும் உங்களுடைய பாசத்தையும் விரும்புகின்ற சரத்குமார், வாசுதேவன் அண்ட் ஃபேமிலி ஓட உங்களை வந்து பார்க்க வந்திருக்கோம். அதனால் எல்லாரையும் வாழ்த்துங்கள். அருண் விஸ்வா வாழ்த்துங்க. கணேஷ் இவர் தான் முதல்ல வாழ்த்தணும். ஏன்னா இது வந்து இவர் வந்து இந்த கன்விக்ஷனோட எடுத்திருக்கான்னு நான் சொல்லுவேன். நான் ஓப்பனாக சொல்லுவேன். இங்கே கூட சில சமயம் கேட்பேன், இது எப்படி வரும் அப்படி ஒன்று கேட்பேன், தினமும் கேள்வி கேட்பேன். கேள்விக்கு சிறப்பாக பதில் கொடுக்க முடியுன்றது கொடுத்துருக்காரு. I wish Ganesh and his family, Arun Viswa and family தொடர்ந்து எடுக்கின்ற ஒவ்வொரு படத்தையும் சிறந்த முயற்சி எடுத்து மக்களுக்காக அவங்களை விரும்புகின்ற அளவிற்கு நீங்கள் ஒரு கன்வின்ஸ்டாக கன்விக்ஷனோட படம் எடுக்கணும்னு நான் சொல்லிக்கிறேன். நன்றி, வேண்டாம்.
படம் டேரக்டர் மாதிரியே இருக்கு சார், ரொம்ப சைலண்டாவே போயிட்டு.
ம். இங்க வந்திருக்கும் எல்லா பிரஸ் மீடியா எல்லாருக்கும் உங்க தேவயானி ராஜ்குமாரன் வணக்கம். ரொம்ப நன்றி வந்து எங்க த்ரீ பிஹெச்கே பார்க்கறதுக்கு, பொறுமையா உட்காந்துட்டு அதை ரசிக்கிறதுக்கும் பார்க்கறதுக்கும் உங்களுக்கு நான் வந்து என்னோட டீம் சார்பாக thanks சொல்கிறேன். ரொம்ப அருமையாக இருந்தது இந்த படம் ப பண்ணுற அந்த ஷூட்டிங் டேஸ் எல்லாமே. ஆஹ் ஒரு ரொம்ப பாசிட்டிவான ஃபில்ம், ஒரு நல்ல கதை, ஒரு நல்ல இயக்குனர், நல்ல தயாரிப்பாளர், நேர்த்தியான ஒரு படம் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கோம். ஆம், இதுல வந்து ஒரு குடும்பமா நாங்க வாழ்ந்திருக்கோம். நாங்க இப்ப நான் பேசுறது தேவயானி இல்லை, ஒரு சாந்தியா தான் பேசுறேன். <laughs> ஒரு அருமையான கதாபாத்திரம் கொடுத்திருந்தாங்க நடிக்கிறதுக்கு. ஒரு குடும்பத்துல வந்து ஒரு அம்மா, ஒரு வைஃப் வந்து ரொம்ப முக்கியமானது. ஒரு குடும்பத்தோட ஸ்ட்ரென்த், ஒரு ஃபவுண்டேஷன், ஒரு பில்லரே அவங்க தான். ஒரு குடும்பத்தை கட்டி காப்பாத்துறது, ஒற்றுமையா வைக்கிறது. அவங்களுக்கே ஏதாவது பிரச்சனை இல்லைன்னு இருந்தாலும் ஒரு குடும்பம் செதறக்கூடாது, ஒற்றுமையா இருக்கணும். குழந்தைங்களோட ஹஸ்பண்டோட எல்லாமே விஷயங்கள் காப்பாத்தி கடைசி வரை கொண்டு வருது தான் ஒரு குடும்ப தலைவி என்பது. ஸோ அந்த குடும்பி த குடும்பத்தோட அந்த தலைவி கதாபாத்திரம் எனக்கு கொடுத்து, சாந்திங்கிற கதாபாத்திரம் எனக்கு கொடுக்கறதுக்கு முதல்ல டைரக்டரும் ப்ரொடியூசருக்கு நான் நன்றி சொல்கிறேன். ரொம்ப அருமையான கதாபாத்திரம். சைலண்டாக இருந்தாலும் அந்த கதாபாத்திரம் சொல்கிற கொடுக்குற ஒவ்வொரு எக்ஸ்பிரெஷன் கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா பாரதி படம் நான் நடித்தேன், செல்லம்மா கேரக்டர் அப்படிதான், பேசவே பேச மாட்டாங்க. அந்த எக்ஸ்பிரஷன்ஸில் தான் ஆயிரம் விஷயங்கள் தெரியும். ஸோ அந்த மாதிரி ஒரு இன்னொரு செல்லம்மான்னு வச்சுக்கிங்களேன், அந்த சாந்தி கேரக்டர் அவ்வளோ அருமையான ஒரு ரோல் கொடுக்கறதுக்கும் சரத் சார், மீதா, சைத்ரா, சித்தார்த் எல்லாரும் கூட நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு வந்ததுக்கு நான் ரொம்ப thanks சொல்கிறேன். இந்த ஃபில்ம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுன்னு நினைக்கிறேன். இனிமேல் இந்த உங்கள் படம் நல்ல மக்கள்கிட்ட ரீச் பண்ணுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா எழுதுங்க படத்தை, நல்ல விமர்சனம் பண்ணுங்க, நல்ல, ஏன்னா ஒரு நல்ல ஃபில்ம் இது. இது மக்கள்கிட்ட போய் ரீச் பண்ணணும். எல்லாரோட கனவு தான் இது. இந்த கனவு எல்லாருக்கும் வந்து தெரியணும். இது உங்க கையில தான் இருக்குது.
தேவனி மேடம், அமைதிக்கு பெயர் தான் சாந்தி என்ற பாடலுக்கு இப்பதான் அர்த்தம் கிடைச்சிருக்கு.
ஜி என்னது?
தேவனி மேடம், ரொம்ப நாள் கழிச்சு சின்ராஸ் கூட ஜோடி.
ஆ,
சின்ராஸ் சொன்ன உடனே உங்களுக்கு ஓகேவா? கதை சொன்ன உடனே
சின்ராஸ் கதை சொன்னா ஓகே, முத்து கணேஷ் ஸ்ரீ கணேஷ் சொன்னால் கதை ஓகே
ஸ்ரீ கணேஷோட கதை தான் இது.
இல்ல இல்ல அதான் சின்ராஸ் தாங்க ஹீரோ அப்படின்னு உங்களுக்கு பேரு அப்படின்னு சொன்னோன்னு ஓகேவான்னு கேட்டேன் சரத்குமார் சார்.
சரத் சரும் நான் நடிக்கணும்னா அந்த மாதிரி ஒரு கதை வந்தாதான் நாம அதுக்குள்ள வரவே முடியும். அது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு சரத் சார் நடிக்கணும்னா, ஒரு தேவயானி நடிக்கணும்னா அந்த மாதிரி ஒரு வேல்யூபிளான ஒரு கதை இருந்தா மட்டும்தான் நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்க முடியும். அதுக்குள்ள முதல்ல அதை நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த ஃபிலிம் நீங்க எடுத்துட்டீங்கன்னா அது ஒரு மிக சிறந்த ஒரு க ஸ்கிரீன் பிளே, அது ஒரு பிரம்மாண்டமான ஒரு கதை. அந்த கதையில நாங்க ரெண்டு பேரும் கண்டிப்பா தேவைப்பட்டு இருக்கோம். அதனால தான் அவங்க எங்களை ஸ்டார் காஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு வேல்யூபிள் ஆன ஒரு கதை இருந்தா, ஒரு கதாபாத்திரங்கள் இருந்தா மட்டும்தான் ஒரு டைரக்டரோ ப்ரொடியூசரோ சரத் சரோ தேவயானி நீங்க நடிங்க அப்படி சொல்லுவாங்க. கண்டிப்பா நாங்க நடிப்போமே. ஏன் சார்?
ஆல்வேஸ்.
<laughs>
தலைவிகளுக்கு உங்களால ஏதாவது ஒரு அட்வைஸ் கொடுக்க முடியுமா? முடிஞ்சா, ஏன்னா நீங்க நிஜ வாழ்க்கையிலயும் அப்படிதான் இருக்கீங்க, படத்துலயும் நல்லா பண்றீங்க.
ஐயோ,
அட்வைஸ்னா என்ன கொடுப்பீங்க?
ஸ்டாண்ட் வித் your
எல்லாருக்கும் குடும்ப தலைவிகளுக்கு எல்லாமே தெரியும் சார். எப்படி ஒரு லைஃப் எடுத்துட்டு போகணும், ஒரு குடும்பத்தை எப்படி
அதான் சண்டை போட்டே இருக்காங்க.
அவர் வாழ்க்கையை பத்தியே பேசிட்டு இருக்கலாம்.
காப்பாற்றணும், காப்பாத்து எல்லாமே எல்லாருக்கும் தெரியும்.
நீங்க அம்மா, உங்க வீட்டில் நடக்கிற எங்களுக்கு எப்படி தெரியும்?
நான் அட்வைஸ் பண்றதுக்கு ஒன்றும் கிடையாது. எல்லாரும் சந்தோஷமா இருங்க, ஹாப்பியா இருங்க.
எல்லாரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
ஆஹ் அவங்க அவங்களோட குடும்ப தலைவியோட ஹெல்த் ரொம்ப முக்கியமானது. முதல்ல அவங்க அவங்களோட ஹெல்த் பார்க்கணும். ஏன்னா ஆஹ் கொஞ்சம் சொந்தமா அவங்களையும் கொஞ்சம் கவனிக்கணும், கொஞ்சம் ஹாப்பியா இருக்கிறதுக்கு பாசிட்டிவா இருக்கணும். அப்படிதான் நான் ஃபீல் பண்றேன். ரொம்ப ஹாப்பியா இருக்குது சார், ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஆஹ் ஆஹ் சூரியவம்சம் அப்புறமும் கூட நாங்க நிறைய படங்கள் எடு பண்ணோம். எல்லா படங்களும் பெரிய வெற்றி படம் தான். மறுபடியும் ஆனா ரொம்ப இப்ப டைம் கேப் அப்புறம் ஒன்னா சேர்ந்து மறுபடியும் நடிக்கிறோம். சார் கூட நடிக்க ந- நடிக்கணும்னு சொன்னதும் எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு, ரொம்ப எக்ஸைட் ஆயிடுச்சு. கதை கேட்டதும் confirm it is it is meant to be, it is meant for us அப்படின்னு நான் நினைச்சேன். ரொம்ப ஹாப்பி.
ஐயா, நீங்க வாங்க.
கதை தான் ஹீரோ,
கதை தான் ஹீரோ வாங்க, வாங்க சார், இருங்க. மியூசிக் மியூசிக் டைரக்டர் நீங்க மீட் பண்ணி ஆகணும்.
கதை தான் ஹீரோ. இந்த படம் பொறுத்தவரை கதை தான் Hero.
Thank you music director. அதுதான் மியூசிக் டைரக்டர் பார்க்காதவங்க, Amrit is the greatest.
இவர் தான் மியூசிக் டைரக்டர், சின்ன பையன்.
ஏன்னா அவங்க வந்து பாம்பே ஜெயஸ்ரீயோட மகன்றது எல்லாருக்கும் தெரியணும். Introduce yourself well, some people may not know you.
introduce.
எல்லாருக்கும் வணக்கம்.
நான் சத்தம் அண்ணா, ப்ளீஸ் ப்ளீஸ்.
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் அம்ரித். ஆஹ் வந்திருக்கிற ப்ரெஸ்ஸுக்கெல்லாம் ரொம்ப thanks. Three BHK எனக்கே ஒரு ரொம்ப ஒரு பெரிய ட்ரீமாக தான் இருந்திருக்கு இதுவரை. ஆஹ் இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல் காஸ்ட் அண்ட் க்ரூ இப்போ என்னோட ஃபேமிலி மாதிரி நான் விரும்புகிறேன். அவங்களோட ஒர்க் பண்ணுறது எனக்கு ரொம்ப um, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்திருக்கு. ஆல்சோ இது என்னுடைய ஃபர்ஸ்ட் தமிழ் படம். ஸோ உங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாமே ரொம்ப தேவை. Please watch the film. I hope you like it. Thank you so much.
Geetha, Chaitra.
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். இது என்னோட ஃபர்ஸ்ட் தமிழ் படம் கூட. ஸோ நீங்கள் எல்லாருமே பார்த்துட்டீங்க, நல்லா இருக்குன்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். ஆஹ் இந்த படம் பண்ணும்போது எனக்கு தமிழ் ஒரு வார்த்தை கூட தெரியல. ஆனால் இந்த படத்துக்காக அந்த டைலாக்ஸ் எல்லாமே கற்றுக்கிட்டு இப்போதைக்கு இவ்வளோ பேச முடியும். ஸோ நானே டப் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இந்த படம் ஸ்டோரிக்காக அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணணும்னு எனக்கு தோன் தோ- தோன்றுச்சு. So I was extremely excited when I took the script. So இப்போது நீங்கள் எல்லாருமே தமிழ் மக்களுக்கு, ஆல் ஓவர் இந்தியா எல்லாருக்குமே இந்த படத்தை பற்றி உங்களுக்கு என்ன தோன் தோன்றுச்சு அதை பற்றி சொல்லிட்டீங்கன்னா எங்கள் three B H K family எல்லாரும் வீட்டுக்கும் சே சேர் சேர்ந்தும் சேர்ந்துடும்.
யா யா சேர்ந்துடும்.
ஸோ நீங்கள் அது பண்ணுவீங்கன்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். Thank you so much. இது I am very very proud to to be a part of this film, and thank you Arun Viswa and Sri Ganesh for giving me this beautiful film as my debut, and it is going to be memorable till the end of time. Thank you. Thank you, everybody.
ஆ எப்போ எப்போ தோல்வியை சந்திச்சேன்? முன்னூறு நாளைக்கு வச்சுக்கலாம் பாஸ். படத்துல படத்துல எல்லாரும் தோல்வியெல்லாம் பார்ப்பாங்க பாஸ். அண்மையில் அமிதாப் பச்சன் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்தோம், போய் பார்த்தீங்கன்னா வேண்டாம் பாஸ், ப்ரெஸ் மீட் இல்லை பாஸ் இது.
சரி, இவன் இவ பேசுறா.
அவர் கேட்ட இவங்கெல்லாம் பேசட்டும், மற்றவருக்கு வாய்ப்பு தரலாம்.
யார் அது? இந்த இந்த சின்ன பொண்ணு பேசு.
பல தோல்வியை மீறி வெற்றி காண்பது தான் மனிதன். அதில் வந்து நான் வந்து திடமாக உழைப்பு இருந்தால் வெற்றி வரும்னு நினைக்கிறவனா, தோல்வியும் வெற்றியும் சமமாக பார்ப்பவன் நான். வெற்றி தோல்வியும் வாழ்க்கையிலே கிடையாது எனக்கு.
ப்ளீஸ் வாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் ஃபர்ஸ்ட்லேருந்து சொன்ன மாதிரி இது ஒரு குடும்ப கதை, குடும்பங்களுக்காக எடுத்த கதை, ஒரு குடும்பமாக நாங்கள் சேர்ந்து எடுத்த கதை. இப்போ நீங்கள் எல்லாரும் பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் நம்புகிறோம். அப்படியே நாளைக்கு நாளைக்கு ரிலீஸ் நாளை நாளைக்கு ரிலீஸ் ஆகிறப்போ எல்லாரும் சேர்ந்து குடும்பத்தோடு சேர்ந்து பார்த்து உங்கள் எல்லாருக்கும் ஒவ்வொரு கதாபாத்திரமும் இந்த படத்தை நாங்கள் எப்படி எடுத்திருக்கோம்னு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நம்புகிறோம். இந்த இந்த இவ்வளோ ஒரு அழகான ஒரு ஸ்டார் காஸ்ட் கூடயும் இவ்வளோ ஒரு ஸ்டார் காஸ்ட் கூடயும் ஒரு ஒரு அருமையான ப்ரொடக்ஷனோடையும் வேலை செய்யறது பாக்கியம் எனக்கு கிடைச்சது ரொம்ப சந்தோஷம்.
என்ன சொன்னீங்களா?
Thank you.
Producer sir பேசுங்க,
இவர் எடிட்டர், படத்தோட எடிட்டர் கணேஷ் சிவா.
எடிட்டர் கணேஷ்,
இவர் three B H K மட்டும் இல்லை, ரீசெண்டாக வந்த மாமன், கொட்டுக்காளி, கூழாங்கல், அஹ் விலங்கு, அயலி எல்லாமே இவரோட ஒர்க்ஸ் தான். எனக்கு இந்த படத்தில் இவரோட ஒர்க் பண்ணது ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காக இருந்தது. இப்போ நீங்கள் பார்க்குற படம் வந்து நிறைய வேர்ஷன்ஸ்லேருந்து அரைவாயி இதுதான் ரொம்ப கரெக்டாக கிறிஸ்பாக இருக்கும்னு சொல்லி அவர் நிறைய டிஸ்கஸ் பண்ணி அவர் கொண்டு வந்த வேர்ஷன் இது. ஸோ எடிட்டருக்கு நீங்கள் எல்லாரும் அவரோட ஒர்க்கை பற்றி எழுதணும், சப்போர்ட் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். Thank you. நீங்கள் உங்கள்
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் என் பேர் கணேஷ் சிவா, three B H K படத்தோட எடிட்டர்.
சத்தமா பேசுங்க கணேஷ்.
இந்த படத்தில் ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப ஹாப்பி. ஏன்னா ஒன்றும் நான் வந்து என்னோட கெரியரில் ரொம்ப முக்கியமான படமாக அது இருக்கும்னு ஸ்கிரிப்ட் படிச்சதுலேருந்தே நான் அதில் இன்வால்வ் பண்ண ஆரம்பித்தேன். ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு ஒன் இயர் ஜேர்னி. இது எனக்கு எக்ஸ்பீரியன்ஸாக ரொம்ப நல்லா இருந்தது. படமும் ரொம்ப நல்லா வந்திருக்குன்னு நம்புகிறேன். இந்த படத்தை நீங்கள் தான் ஆடியன்ஸ் கிட்ட எடுத்துகிட்டு போய் சப்போர்ட் பண்ணணும். Thank you.
Thank you ma'am, thank you. Winding up.
Thank you, thank you.
ஆ அப்படியே குரூப்பா குரூப்பா நில்லு.
Ah.
ஃபோர்த் ஜூலைக்கு three B H K ஓட கிரக பிரவேசம். எல்லாரும் கண்டிப்பா எங்க படத்தோட எங்க கிரக பிரவேசத்துக்கு வாங்க. Thank you.
சாரி, வாங்க, நீங்க பேசுங்க.
அனைவருக்கும் நன்றி. இங்கே வந்து இந்த படத்தை பார்த்து இவ்வளோ நேரம் இருந்து எங்ககிட்ட உரையாடி இந்த படத்தை பற்றி நிறைய உங்களோட கருத்தை பகிர்ந்துக்கிட்டீங்க. இது தயாரிப்பாளராக என்னோட ரெண்டாவது படம் சாந்தி டாக்கீஸ்லேருந்து. என் பேர் அருண் விஸ்வா, நான் சொல்லிடுறேன் தெரியாதுன்றனால. இந்த படம் ரொம்ப ஒரு அந்த கதையை மனசுக்கு பிடிச்சி இந்த கதையை மக்கள்கிட்ட கொண்டு சே கொண்டு போய் சேர்க்கணும், இந்த கதையை வந்து சொல்லணும், இது ஏன்னா எல்லாத்துக்குமான கதையாக இருக்கும்னு நம்பணும். அதை நம்பி இந்த கதையை வந்து என்கிட்ட சொல்லி இந்த படத்தை இவ்வளோ அழகாக எடுத்து கொடுத்த என்னோட லைஃப்பில் ரொம்ப மெமரபுளான படமாக இருக்கும்னு நினைக்கிறேன் இது. அது எனக்கு இவ்வளோ சூப்பராக அழகாக எடுத்து கொடுத்த ஸ்ரீ கணேஷ் அவர்களுக்கு என்னோட நன்றி. சித்தார்த் அவர்களுக்கு என்னோட மிகப்பெரிய நன்றி. சரத்குமார் சார், தேவயானி மேம்க்கு வந்து நான் இந்த படத்தில் அவங்க கூட சேர்ந்து ஒர்க் பண்ணது ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். அப்புறம் சைத்ரா, மீதா, யோகி பாபு அண்ணன், அவருக்கும் நான் இந்த இடத்துல நன்றி தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். மியூசிக் டைரக்டர் அம்ரித் ராம்நாத் அவருக்கும் இது மொதல் படம் தமிழில், அவரும் ரொம்ப அருமையான ஒரு ஒர்க் பண்ணியிருக்காரு. அவருக்கும் இந்த இடத்துல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். கேமராமேன் தினேஷ் கிருஷ்ணன், ஜித்தின், படத்தை நடித்த அனைத்து நண்பர்களுக்கும், பணியாற்றிய என்னோடய ப்ரொடக்ஷன் டீமில் ஒர்க் பண்ண managers, assistant directors, sound technician Suren, Azhagi Koothan, costume designer எல்லாத்துக்குமே என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன். உங்களோட உங்களுக்கு இந்த படத்தை பிடிச்சிருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு தோன்ற எல்லா பாசிட்டிவும் எல்லா இதுவும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. உங்களுக்கு பிடிக்காத விஷயங்களும் சொல்லுங்கள், நாங்கள் வந்து புரி தெரிஞ்சுக்கிட்டு அதை அடுத்த படத்தில் நிவர்த்தி செய்ய ட்ரை பண்ணுறோம். Thank you.
Sir, director sir, ஒரே கேள்வி. ஏற்கனவே பசங்க அப்பா அம்மா பேச்சை கேட்க மாட்டேங்குது. ஏன்னா இப்பெல்லாம் என் எனக்கு காலேஜ் படிக்கிற பொண்ணு, நானும் ஒரு பீரியட் அப்படிதான் இருந்தேன். ஆனா வந்து இந்த படத்துல அது வந்து கேட்காதீங்க, உங்க இஷ்டப்படி நடங்கன்னு சொல்ற மாதிரி இருக்குது.
இல்லையே சார், அப்படி எதுவும் அப்படிலாம் எதுவும் சொல்லல சார்.
ஐயோ, அப்படிலாம் சொல்லு
இன்னொன்று படம் ஃபுல்லாக ரெண்டு அப்பா அம்மாவுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக தான் சார் இருக்காங்க ரெண்டு பேரும்.
இல்ல, ரெண்டு பிள்ளைங்களும் இருக்கிறாங்க.
அப்படிதான். ஆ, ஆ.
ஆனா
பாஸ், உங்களுக்காக நான் கவுன்சிலிங் வச்சு பாஸ், இந்த பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு பையனுக்கு தான் என்கிட்ட அனுப்புங்க, நான் பேசி சரி பண்ணி வைக்கிறேன். Thank you boss, thank you so much. வாழ்த்துங்க, உங்களுடைய வாழ்த்துக்களுக்காக காத்திருக்கின்றோம்.
ஆ ஆ.
இல்லை, அவர் ரெண்டு பேரும் ஒரே நாள்ன்றதை விட அவர் எனக்கு ரொம்ப என்னோட டைரக்டர். அவர் அவர் படத்தோட சேர்ந்து என் படம் வருதுன்றது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான தருணம் தான். பறந்து போ படமும் ரொம்ப மிகப்பெரிய நல்ல படமாக வந்து வெற்றி அடையுன்றதை நான் ரொம்ப தீர்க்கமாக நம்புறேன்.
சின்ன பட்ஜெட் சொன்னாங்க. காசா கிராண்ட்ல வந்து பெரிய பட்ஜெட்டா இருக்கு.
சின்ன பட்ஜெட் பெரிய பட்ஜெட் கிடையாது, இது ரொம்ப ரொம்ப மனதளவில் இது மிகப்பெரிய படம். ஒரு நல்ல கதை தான் அதோட அளவை தீர்மானிக்கும்னு நினைக்கிறேன். ஒரு அந்த படத்துக்கு எவ்வளோ செலவு பண்ணுறன்றதை வச்சு ஒரு பெரிய படம் சின்ன படம்னு சொல்ல முடியாது. இன்கேஸ் இது பேன் இந்தியா படம்ன்றதை விட இது உலகத்தில் இருக்கிற அனைத்து மக்களுக்குமே இந்த படம் வந்து அவங்களால அது கனெக்ட் பண்ணிக்க முடியும்னு நான் நம்புகிறேன்.
இப்போ இப்போ நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா காசா கிராண்ட் வந்து பட்டா இல்லாத இடம், அடையாளம் எதுவுமே
ஆனால் இது காசா கிராண்டோட படம் கிடையாது. இது படத்தில்
கடைசியா நேம் காமிக்கிறீங்க.
அன்பு அன்பு சகோதரரே, அன்பு சகோதரரே,
இல்லைண்ணே இல்லைண்ணே இது படம் வா படத்தில் வீடு வாங்குற ஃபேமிலி கடைசியில் வீ இல்லைண்ணா. இப்போ நீங்கள் இது எதுக்காக இந்த கேள்வி கேட்குறீங்க தெரியல, முதல்ல இருந்து இதே தான் கேட்குறீங்க. ஆனால் இந்த படம் நல்ல படம் எடுத்திருக்கோம், உங்களோட ஆதரவு வேணும்னு, அதுதான், அவ்வளோதான்.
ரொம்ப நன்றி சொல்லு பாஸ்.
Thank you thank you thank you thank you.
ரொம்ப thanks boss, thank you so much. நான் Press Meet இருக்கும்னு நினச்சி வரல, படம் பார்த்தா உங்களுக்கு கருத்தை நான் கேட்கணும்னு வந்தேன்.
Thank
இருந்தாலும் so happy to meet you all of you. Support this film. Thank you.
thank you.
ரொம்ப சந்தோஷம்.
இப்போ உங்க என்டர்டைன்மெண்ட் ஆக போகுது plus. Five plus O T T, eight hundred plus blockbuster movies, one plus two plus three plus multi plus languages, exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ், இப்படி நிறைய plus. Wait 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 wait, இதுல மைனஸ் ஒரு விஷயமும் இருக்கு. மத்த எல்லா ஓடிடிஸை விட மைனஸ் பிரைஸ்ல ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் மட்டும்தான். உங்க சந்தோஷத்தை பிளஸ் பண்ண போற ஓடிடி பிளஸ் இப்ப உங்க கையில. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ் இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
என்டர்டெயின்மெண்ட்டை பிளஸ் பண்ணுங்க ஓடிடி பிளஸோட.